அனைவருக்கும் வணக்கம். இன்றைய parai இசை பயிற்சி வகுப்பு ஆறாவது தாளம் டன் ட டகிட டகிட டட்டா. இந்த தாளத்தை எப்படி நீங்க பயிற்சி பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்கிற video அஞ்சு video பேசிக் ஸ்டெப்பு நீங்க நல்லா பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த தாளம் வந்து உங்களுக்கு ஈஸியாக வரும். ஒரு நோட்ஸில் வந்து parai இசை சொற்கள் அப்படின்னு போட்டு டன் டகிட டன்ட டன்ட டகு டகிட டட்டா இந்த அஞ்சு தாளத்தையும் ஒன் பை ஒன்னா எழுதி வச்சுக்கிட்டு அடுத்தது டன்ட டகிட டகிட டட்டா இந்த தாளத்தை வந்து பயிற்சி பெறணும். இப்போ இந்த தாளத்தை எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு வாங்க பார்க்கலாம். டன்ட டகிட டகிட டட்டா. இப்போ டன்ட அப்படின்றது வந்து நம்மளோட மூணாவது தாளம், டகிட அப்படின்றது வந்து ரெண்டாவது தாளம், டகிட டட்டா அப்படின்றது வந்து அஞ்சாவது தாளம். இப்போ இந்த மூணுத்தையும் மூணு ரெண்டு அஞ்சு இந்த மூணுத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டன்ட டகிட டகிட டட்டா ஆறாவது தாளம் வந்துடும். அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். டன் ட ட கி ட ட கி ட ட டா. டன் ட டகிட டகிட டட்டா இந்த தாளத்தை எப்படி பறையில் பயிற்சி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஆனால் இந்த பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி பேசிக் அஞ்சு ஸ்டெப்பு அது நீங்கள் நல்லா பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் video வந்து நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு போதும், நீங்களே அதை பயிற்சி பண்ணிடலாம். ஓகேவா? டன் ட மூணாவது தாளம், ட கி ட ரெண்டாவது தாளம், ட கி ட ட டா அஞ்சாவது தாளம். இந்த பயிற்சியை வந்து நீங்கள் முழுமையாக பெறணும் அப்படின்னா வாயில் சொல்லி அப்படியே அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக கற்றுக்கலாம். டன் ட ட கிட ட கிட ட டா, டன் ட ட கிட ட கிட ட.